வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஜேஎஸ்ஆர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலில் திண்டுக்கல்லில் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு முப்பதுக்கு நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற ஃப்ளாட் சைஸில் கிழக்கு பார்த்த திசையில் சூப்பராக வாஸ்து பார்த்து தரமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து புது வீடுகள் வீடியோவாக இந்த வாரம் முழுக்க உங்களுக்காக அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலெக்டரேட்டுக்கு அந்த மாவட்ட விளையாட்டு அரங்கத்துக்கு ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட்டில் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுக்கு நாற்பத்தி ஒன்றரை ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ஆயிரத்தி நூற்றி முப்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டில் கிழக்கு பார்த்த திசையில் சூப்பராக சதுரமாக நல்லா ஸ்கொயர் டைப்பில் தரமாக முழுக்க முழுக்க மணல்லையே அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. நல்லா தரமான வீடு. ஒரு நல்ல கார் கார் பார்க்கிங் ஏரியாவே பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பே ஸ்பேஸ் விட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. நானூற்றி அறுபது அடி போரு, அந்த அளவுக்கு தண்ணி கீழே தண்ணி வந்து மேலால் இருக்குது. அதுக்கு மேலே போர் போட முடியல, ஆறு இன்ச்சு போரு. சம்பு பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி தொட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரம் லிட்டர் பிடிக்கும். போர்டிகோ ஃபுல்லாகவே டைல்ஸு சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி போர்டிகோவில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கார் பார்க்கிங் ஏரியா ஸ்பேஸ் ஃபுல்லாக ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. வெளியில் வந்து இப்போ ஸ்டெப்ஸு கீழே ஸ்டேர் கேஸு கீழே ஒரு காமனாக பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறப்ப பார்த்திங்கன்னா சேஃப்டி கேட்டு முழுக்க முழுக்க ஃபுல்லாகவே ஒரு சேஃப்டி கேட்டு நல்லா தரமாக ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் ஹாலு. ஹாலில் பார்த்தீங்கன்னா கன்னி மூலையில் பூஜை ரூம் வந்து தனியாகவே செப்பரேட்டாகவே வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு டிவி ஷோகேஸும் இந்த வீட்டில் ஹாலில் சூப்பராக டிசைன் பண்ணி ஃபால் சீலிங் சின்னதாக ஒரு பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸு பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் வந்துடும். விண்டோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. விண்டோ பார்க்குறவே செம்ம அட்ராக்டிவாக இருக்கும். அதே மாதிரி ஏர் சர்க்குலேஷன் சூப்பராக இருக்கும். கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் வந்துடும். கிச்சன் ஃபுல்லாகவே மாடுலர் கிச்சன் போட்டிருக்காங்க. செல்ஃப் ஃபுல்லாகவே மாடுலர் கிச்சனு, செல்ஃப் ஃபுல்லாக கபோர்டுக்கு மேலே வரைக்கும் லாஃப்ட்லாம் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ்லாம் மேலே வரைக்குமே ஒட்டி கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்துடும். ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூமில் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பத்து அப்படிங்கிறதுல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கன்னி மூலையில் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீரோ டைப்பில் செல்ஃப்லாம் க்ளோஸ் பண்ணி மேலே லாஃப்ட்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு தரமாக கபோர்டு ஒர்க்லாம் தரமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கிற ரேட்டு. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஏன்னா ஒரு முப்பதுக்கு நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற நல்ல சதுரமான டைப்பில் தரமாக கபோர்டு இருக்குது.
மாடுலர் கிச்சனு, டிவி ஷோகேஸு எல்லாமே ஃபிட் பண்ணி ஸ்பா லைட் முதற்கொண்டு எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. நீங்கள் மோட்ரு மட்டும் வாங்கிக்கிட்டால் போதும். இது வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் வந்துடும் மாஸ்டர் பெட்ரூமு. இதுக்கு வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் ஒர்க் போயிட்டுருக்கு, மாட்டணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ட் பெட்ரூமு. அந்த பெட்ரூம் சைஸ் வந்திங்கன்னா பத்துக்கு பதினொன்றரை சைஸில் வந்து நல்லா அதுவும் நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும். அதுவும் வந்து ஒரு பத்துக்கு பதினொன்றரை சைஸில் அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். இந்த வீடு வந்து கிழக்கு பத்தேஸ் அப்படிங்கிறனால சூரிய ஒளி டேரெக்டாக நம்ம வீட்டுக்கு வரும். கரெக்டாக ஈசானிய மூலையில் போரு, நல்லதண்ணி தொட்டி, செப்டி டேங்கு வாயு மூலையிலே போட்டு கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் கிச்சனு எல்லாமே வாஸ்து பார்த்து அருமையாக கட்டி கொடுத்துருக்காங்க. ப்ரைஸும் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் விலையும் அந்தளவுக்கு தான் போயிட்டுருக்கு. நீங்கள் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா குறைச்சி வாங்கிக்கலாம், ஃபிக்ஸடு கிடையாது. தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் பேங்க்கில் லோன் வாங்கி கொடுக்குறோம். டைல்ஸ்லாம் நாலு கிராண்ட் டைல்ஸு மார்போனைட்டில் போட்டிருக்காங்க, டபுள் கோட்டிங் லேயரோட. மேலே வந்து பார்த்திங்கன்னா தட்டு சுருக்கி போட்டு கூலிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. நல்லா தட்டுவோடு இல்லாமல் கூலிங் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. சின்டெக்ஸ் டேங்கு ஆயிரம் லிட்ரு த்ரீ ஆயிரம் லிட்ரு வச்சுருக்காங்க. த்ரீ லேயரு ஒயிட் கலர் வச்சுருக்காங்க. வீடு வந்து பார்க்க சூப்பராக இருக்கும். நம்ம சொந்தமாக இடம் வாங்கி பார்த்து பார்த்து கட்டுற மாதிரி தான் இந்த வீட்டையும் நல்லா அருமையாக தரமாக டைம் எடுத்து கிட்டத்தட்ட ஆறு மாதமாக பார்த்து பார்த்து கட்டிக்கிட்டு இப்போ வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்காங்க. கலெக்டரேட்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் ரெண்டு பெட்ரூமோட ஒரு வீடு நல்லா தரமாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். பேங்க்கில் லோன் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.